Hi friends, welcome to Al Safa channel. நம்ம இன்றைக்கி சாலை மீன் பொரிக்க தாங்க போகிறோம். சாலை மீனை முதல்ல சுத்தமாக கழுவி எடுத்து நம்ம இந்த மாதிரி நடுவில் நடுவில் கீறல் போட்டு வச்சுக்கிடலாம். வச்சோன்னா மசாலாலாம் நல்லா அதில் பிடிச்சி இறங்கி பொரிக்கும் போது சூப்பராக இருக்கும். நம்ம அதுக்கு உப்பு, மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், நல்ல மிளகு பொடி இதெல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா விரசி எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விரசி நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டால் தேங்காய் எண்ணெயை ஊற்றி சட்டியில் ஊற்றி சூடான பிறகு இந்த மீனெல்லாம் நம்ம பொரித்து எடுத்து வச்சுக்கிடலாம். நம்ம இந்த சைடு பொரித்து எடுத்த பிறகு நம்ம திருப்பி இந்த மீனை போட்டுட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கிடலாம். நம்ம இதுக்கு சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு இந்த பொரித்த மீன் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.